மதுரகவி ஆழ்வார். இவரின் ஊர் திருக்கோவலூர். இவர் கருடாழ்வார் அம்சமாகப் பிறந்தவர். பெரியாழ்வாரும் இதே அம்சமாகப் பிறந்தவர். இவர் நம்மாழ்வாரின் சீடர். இவர் திருமாலைப் பாடாமல் நம்மாழ்வாரையே தெய்வமாக நினைத்துப் பாடியவர். வடதிசை சென்ற ஒரே ஆழ்வார் மதுரகவி ஆழ்வார். இவர் 11 பாடல்கள் கொண்ட ஒரே பதிகம் பாடியுள்ளார். அப்பதிகம் கண்ணின் நுண் சிறுதாம்பு என்று தொடங்கும் பாடல். நம்மாழ்வாரின் திருவாய்மொழியை இவரே ஓலைச்சுவடியில் எழுதினார். நம்மாழ்வார் பிறந்த கி. பி. 798க்குச் சற்று முன் பிறந்தவர். நம்மாழ்வார்க்குப் பிறகும் வாழ்ந்தவர். இவர் பெருமானைத் தன் பாசுரங்களால் பாடாமல் தன் ஆசிரியரான நம்மாழ்வாரையே சிறந்த தெய்வமாக எண்ணி அவரைப் போற்றியே 11 பாசுரங்களைப் பாடியுள்ளார். ஒரு காலகட்டத்தில் உலக விஷயங்களில் பற்று நீங்கி அயோத்தி, மதுரா முதலிய வடநாட்டு திவ்ய தேசங்களைச் சேவிக்கச் சென்றார். மதுரகவியின் பாசுரங்கள் திருமந்திரத்தின் மத்திய பதமாக எண்ணி அதைப் பிரபந்தத்தின் நடுவே வைத்துள்ளார்கள். மேற்கோள்: தேவு மற்றறியேன் குருகூர் நம்பிப் பாவின் இன்னிசை பாடித் திரிவேனே.